யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் ஓமான், மஸ்கட், Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வானந்தி விஜயஸ்ரீ அவர்கள் 5/4/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சேகரம் பிள்ளை செல்வரட்னம் கிச்சி மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை முத்தையா தங்கேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், விஜயஸ்ரீ முத்தையா அவர்களது அன்பு மனைவியும், சிந்துஜா, நிரோஷன், அனோஜா ஆகியோரின் அன்பு தாயாரும், வினுஷா அவர்களின் அன்பு மாமியாரும், செல்வநாதன், யோகநாதன், செல்வராஜன் ஆகியோரது அன்பு சகோதரியும், சீதா, வனிதா, சுபாஜினி ஆகியோரது அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான பத்மினி, ரஞ்சினி மற்றும் ரமேஷ், சுரேஷ், தயானி, ரணேஷ், சுகந்தினி, சுபாஷினி ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.